ஸோ நேற்று எபிசோட பார்த்தீங்கன்னா பாக்கியாக்கா வீட்டில் காத்துட்டு இருப்பாங்க. அப்போ கோபி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதுக்கு இந்த அளப்பறையை கூட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு செழியன் பார்த்தீங்கன்னா அப்பா என்னப்பா அம்மா உங்களோட வாழ்க்கையில மினிஸ்டர்ட்டே பாராட்டு வாங்கியிருக்காங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா பாக்யா மாலையோட வராங்க. உடனே ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா அந்த மாலையை வாங்கிட்டு கோபி முன்னாடி ஆடி வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. நீ இதுக்கு முன்னாடி மினிஸ்டர் இந்த மாதிரிலாம் மாலை வாங்கியிருக்கியாடா அப்படின்ற மாதிரிலாம் வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்யா கிச்சன்ல எழில் விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப பழனிசாமிக்கு கால் பண்ணி பேசாம இந்த விஷயத்தை நான் எழில்கிட்ட சொல்லிடவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது யார் மூலமா எப்படியோ தெரியதான் போகுது, பேசாம நீங்களே சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ பாக்யா பார்த்தீங்கன்னா சரி ஓகே எழில்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிலா மற்றும் அமிர்தா வந்துடுறாங்க. வேற வழியே இல்லாம பாக்யாவால சொல்ல முடியல. மறுநாள் பார்த்தீங்கன்னா சரி எல்லாரும் முன்னாடி வீட்டுல சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது கோபி எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கேத்தாப்புல எழில் வந்து பாத்தீங்கன்னா அம்மா என் ஃப்ரெண்டோட அப்பா ரெஸ்டாரண்ட் வாடகை தரதா சொல்லியிருந்தால அவர் கூப்பிட்டுருக்காரு, வா போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லடா உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எழில் அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுறாங்க. சொல்லியா பாக்யா போய் எழில்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாங்களா, இல்ல எழில் ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணாரா? இன்னைக்கு எபிசோட் என்ன நினைச்சு ரஷாடங்கிற பர்சன் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணினா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ விஜய் டிவில பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற பாக்கியலட்சுமி சீரியல இன்னைக்கு எபிசோட் எப்படி பாத்தீங்கன்னா சோ பாக்யா பாத்தீங்கன்னா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோ அப்ப சடனா பாத்தீங்கன்னா பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம கூட வேலை பார்த்தாங்களா அவங்க எல்லாத்துக்குமே பணம் செட்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கேத்தாப்புல பார்த்தீங்கன்னா கூட வேலை பார்த்த எல்லா ஒர்க்கர்ஸுமே வீடு தேடி வந்துடுறாங்க. பணம் வேணும் பாக்யா, கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது செல்வி பார்த்தீங்கன்னா எங்க அக்கா என்ன கொடுக்காமையா போயிரும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே பாக்யா பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பா கொடுக்குறேன், நம்ம நிறைய லாபம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கேத்தாப்புல பார்த்தீங்கன்னா அமிர்தாக்கும் கொடுக்குறாங்க. உடனே அமிர்தா அப்ப என்னை வந்து உங்க கூட வேலை பார்க்குறவங்கள தான் பாத்தீங்களாமா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது என் லாபத்துல எப்படி நான் பணம் எடுத்துக்கிட்டேன்னா அதே மாதிரி நீயும் எடுக்கணும், இதுதான் முறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எழில் பணம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த பணத்தையும் செட்டில் பண்றாங்க. உடனே ராமமூர்த்தி அதான் பாக்யா எல்லாத்துலயுமே கரெக்டா இருப்பா, அப்பதான் பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்தாப்புல ஈஸ்வரியும் பாத்தீங்கன்னா நேத்து பணம் வேணும்னு பிரச்சனை பண்ணாங்க, இன்னைக்கு பணம் கொடுத்தோன்னே அமைதியா போறாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்யா ஐயோ இன்னைக்குனாச்சும் உண்மையை சொல்லிடணுமே, அத்தை மாமா ரொம்ப வயசானவங்க, அவங்களால அந்த விஷயத்தை தாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஹாலில் உட்கார வைக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா செழியனுக்கு கோர்ட்லேருந்து ஒரு போஸ்ட் வருது. ஸோ இந்த மாதிரி போஸ்ட்மேன் வந்து செழியன் பேரில் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ செழியனுக்கு ஒன்றுமே புரியல. அந்த போஸ்ட்டை பிரிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஜெனி வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ செழியன் அதை பார்த்துட்டு அவங்களால தாங்கிக்கவே முடியல, அப்படியே உடஞ்சு போயிடுறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆறுதல் படுத்துறாங்க. ஸோ செழியனால தாங்கிக்க முடியாம ரூம்குள்ள ஓடிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தா மற்றும் பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே காண்டாறாங்க. அதை எப்படி அவங்களா முடிவெடுக்கலாம், எல்லாத்துக்குமே அவங்க அப்பா தான் காரணம், அவங்க அப்பா தான் ஜெனி ஏற்றி விட்டுருப்பாங்க, அதனால தான் ஜெனி வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா, வா கோபி நம்ம போய் வீட்டில் போய் என்னன்னு கேட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே டென்ஷன் ஆறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செழியனால தாங்கிக்க முடியல. ஸோ ரூம்குள்ள போறாங்க. ஸோ பின்னாடியே ஃபாலோ பண்ணி போன கோபி மற்றும் ராதிகா பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, உடனே வா டைவர்ஸ் தர போறாங்க, பேசலாம்டா, நீ ஏன்டா இவ்வளோ ஃபீல் பண்ற அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இல்லப்பா நான் என் குழந்தை மற்றும் ஜெனி இல்லாமல் என்னால் வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியல, நான் பண்ணது பெரிய தப்புப்பா, நான் எவ்வளோ கனவு கண்டுட்டேன் தெரியுமா, என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்குலாம் நான் கனவு கண்டுட்டேப்பா, என்னால் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியல, ஜெனி திருப்பி என்கிட்ட வரவே மாட்டாளா அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. உடனே ராதிகா பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, கண்டிப்பா எல்லாமே சரியாயிரும், நாங்க பேசுறோம் அப்படின்ற மாதிரி ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ செழியன் பார்த்தீங்கன்னா கோபியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாடலுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இன்னைக்கு எபிசோட் நல்லா சேனல் இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களோட ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பாக்யலட்சுமி சீரியல் பத்தின ஒன்றுக்கு ஒன்று எபிசோட் பத்தின அப்படியே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.